வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். வெற்றி ஒன்றை இலக்காக கொண்டு விடாமுயற்சியோடு பயிற்சி எடுத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அன்பு தோழமைகளுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். விடாமுயற்சியோடு விடாமல் துரத்தி கொண்டே இருங்கள். வெற்றி நம் கையில். பாருங்கள், தொடை வகைகள் வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். யாப்பருங்கல காரிகை யாப்பருங்கலம் முழுவதும் காணொளிகளாக பதிவிடப்பட்டு இருக்கிறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது யாப்பருங்கல காரிகை. இந்த யாப்பருங்கல காரிகையில் தொடை வகைகள் வரைக்கும் பார்த்துருக்குறோம். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. தொடையில் வகைகள் பார்த்துருக்குறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது தொடை விகற்பம். இந்த காணொளி இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, இல்லை ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் போடக்கூடிய காணொளிகள்லாம் உடனுடனே உங்களுக்கு கிடைக்கும். உடனே படிக்கிறதுக்கு ஆன முயற்சிகளை நாம் எடுப்பதற்கு உறுதுணையாக அமையும். சரி, பாடலை பாருங்கள். இரு சீர் மிசைய இணையாகும். அடுத்து பொழிப்பு இடையிட் ஒருவோம் இரு சீர் இடையிட்டது ஈரிழி கூழை முதல் இருவாய் வருசீர் அயலில் மேல்கீழ் வகுத்தமை கீர்க்கதுவாய் வருசீர் முழுவதும் ஒன்றின் முற்றென்ப மற்றவையே. பாருங்க, இரு சீர் மிசையின் அப்படின்னா ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரும் ஒன்றா வர்றது இணை. 1 2 ஒன்றா வர்றது இணை. அடுத்ததாக பார்த்தோன்னா பொழிப்பு. பொழிப்பு பாருங்க, இடையிட்டு இடையில ஒன்று விட்டுட்டு இடையில விட்டுட்டு வர்றது. அப்படி பார்த்தோன்னா 1 3 இடையில வரக்கூடிய ரெண்டை விட்டுட்டு வர்றது 1 3. அதுக்கப்புறம் ஒரு இரு சீர் இடையிட்ட, இரு சீர் இடையிட்டுட்டு அப்போ 4 சீர் இருக்கிற பாடலில் இடையில 2 சீர் விட்டாச்சுன்னா 1 4, இது வந்து ஒரு இது 1 3 வந்து பொழிப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா ஈரிழி, ஈறு அப்படின்னா கடைசி, கடைசி இல்லாமல் இருக்கிறது. அப்போ 4 சீர் இருக்கிற பாடலில் கடைசி இல்லை அப்படின்னா அது வந்து 4 சீர் இருக்கிற பாடலில் கடைசி இல்லை அப்படின்னா 1 2 3 இது வந்து கூழை. அடுத்து முதல் இருவாய், முதல் இருவாய் அதாவது முதல் சீருக்கு வருஞ்சீர் அயலில் முதல் சீருக்கு அயல் எழுத்து அப்படின்னா 1 2 3 4 முதல் சீருக்கு அயல் இது, இது இல்லாமல் வரக்கூடியது. அடுத்து கதுவாய் வந்து வரும் சீர் முழுவதும் ஒற்றி வருவது இது. அப்படி இல்லாமல் இந்த ஈற்று சீர் முற்று 2 4 இப்படி வருவது வந்து கீழ்கதுவாய், மேல்கீழ் கதுவாய் அப்படின்னு கொடுத்துருக்குது. இதே ரெண்டையுமே சேர்த்து சொல்லிட்டாங்க. முதல் இருவாய், முதலுக்கு அயல் எழுத்து வராமல் இருப்பது மேற்கதுவாயினும், இரண்டாவது கடைசி இறுதி சீருக்கு அயற்சீராக இருக்கக்கூடிய மூன்றாவது சீர் இல்லாமல் வர்றது கீழ்கதுவாயினும் சொல்லியாச்சு. இதில் வரும் சீர் முழுவதும் ஒன்றின் முற்றெனப்படும். 4 சீர் வந்தால் 4 சீர்லேயும் ஒன்றா வரக்கூடியது முற்று அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ பாருங்கள், ஷார்ட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இணை 1 2, அடுத்து பொழிப்பு 1 3, ஒரு 1 4, கூழை 1 2 3, ஈற்று சீர் மட்டும் கிடையாது. மேற்கதுவாய் 1 3 4, கீழ்கதுவாய் 1 2 4, முற்று 1 2 3 4. இந்த அடிப்படையில் என்ன செய்யும் வருகிறது. இப்போ இதற்கான எடுத்துக்காட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது முதுகி மோனையா எதுகையா ஏதோ ஒன்றுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நமக்கு மொத்தமாக என்ன செஞ்சிடும், புரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த பாடலில் அத்தனை அதாவது இருக்கக்கூடிய அந்த 7 தொடைகளுமே இங்கே வந்து என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கிறது. 7 விகற்பமும் வந்துள்ள பாடல். இதில் முதல்ல அணிமலர் ரசோகின், இது வந்து அணிமலர் அப்படிங்கிறது இங்கே இதாக புணர்ந்து வந்திருக்கிறதுனால இங்கே வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பொழிப்பு. பொழிப்பு அப்படின்னா 1 3 அப்படின்னு சொல்லி பார்த்தோம். 1 3 1 அரற்று 3. அதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஒரு 1 4 அ அ. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கூழை 1 2 3, எல்லாமே அகரத்தில் என்ன செய்யுது, தொடங்கக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மேல்கதுவாய். மேற்கதுவாய் அப்படிங்கிறது 1 3 4. அடுத்து கீழ்கதுவாய் 1 2 4. அடுத்ததாக பார்த்தோம்னா முற்று. எல்லாமே இந்த மாதிரி எல்லாத்துலேயும் மோனை 9 7 விகற்பமும் மோனையாக என்ன செய்யப்பட்டிருக்கு, வந்திருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு இது. இதற்கு இதில் பாருங்கள், அடுத்தது அதே மாதிரி இயைபு. கடைசி இயைபுனா கடைசின்னு பார்த்தோம் இந்த 1 இது. அடுத்து பார்த்திங்கன்னா 1 3, அடுத்து 1 4, அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 1 2 3 இதுக்கு கூழை. அடுத்து மேல்கதுவாய். மேற்கதுவாய் பார்த்திங்கன்னா 1 3 4, கீழ்கதுவாய் 1 2 4, முற்று முழுவதும்.
எல்லாமே பாருங்கள் முழுவதும். இது இயைபுக்கு வந்த எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு எடுத்துக்காட்டுகளையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எல்லா எடுத்துக்காட்டுகளையும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இணைனா என்ன, பொழிப்புனா என்ன, உருவுனா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம என்ன செஞ்சாச்சு, சொல்லியாச்சு. நம்ம அடுத்த நூற்பா பாரு. இதோட வந்து நமக்கு வந்து என்ன செஞ்சுட்டு உருபியல் நூற்பா மொத்தமே உருபியல் முடிந்தது. அடுத்ததாக நம்ம அடுத்த இயலை நம்ம என்ன செய்யலாம், அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.